Hi guys, welcome to our channel. நம்ம TNPSC Group 4 Group 2 new syllabus base பண்ணி இருக்கிற டாபிக்ஸ் வைஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது அலகு 7ல இருக்கிறது அறநிலைக்கிய நூல்கள், அதோடைய செய்திகள் பார்த்துட்டு இருக்கோம். இது அடுத்த டாபிக் திரிகடுகம். இது நியூ புக்ல கிடையாது, ஓல்டு புக்ல தான் இருக்கு. ஓல்டு புக்ல 7th ஸ்டாண்டர்ட்ல டேர்ம் 2ல இயல் 1ல இருக்கு. ஓகேவா? திரிகடுகம் அப்படின்றது ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்த்துடலாம், அதுக்கப்புறம் பாடல் பார்த்துடலாம். திரிகடுகம் நூல் குறிப்பு. திரிகடுகம்ன்றது 18 கீழ்கணக்கு நூல்கள்ல ஒண்ணு. இந்நூல்ல 100 வெண்பாக்கள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சுக்கு, மிளகு, திப்பிலியான மருந்துக்கு பெயர் தான் திரிகடுகம். அதாவது திரிகடுகம்னா த்ரீன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ 3 தான், சுக்கு, மிளகு, திப்பிலி. இது ரொம்ப முக்கியம். இதனால் ஆன மருந்து பேர் தான் திரிகடுகம்னு சொல்றாங்க. இம்மருந்தை உண்ட மனிதர்களுக்கு உடல் நோய் நீங்கும். இதனை போன்றே ஒவ்வொரு திரிகடுக பாடலிலும் இடம்பெற்றுள்ள 3 கருத்தும் மக்களின் மனமயக்கத்தை போக்கி தெளிவை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. ஆக்சுவலி சுக்கு, மிளகு, திப்பிலி இது மூணும் சேர்ந்த மருந்து பேர் தான் திரிகடுகம்னு சொல்றாங்க. இந்த மருந்து எப்படி மனிதர்கள் இருக்க உடல் நோயை போக்குதோ அதே மாதிரி ஒரு ஒரு பாடல்லையும் இருக்கிற 3 கருத்து வந்து மக்களோட மனமயக்கத்தை போக்கி தெளிவை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. நூலோட பயன் என்ன அப்படின்னா, திரிகடுகம் பாடலில் உள்ள 3 அறக்கருத்தும் கற்போரின் மனதில் அறியாமை ஆகிய நோயை போக்கி அவரை குன்றின் மேலிட்ட விளக்காக சமுதாயத்தில் விளங்கச் செய்யும். அதாவது திரிகடுகத்துல இருக்க 3 அறக்கருத்துகளையும் நம்ம படிச்சு அதன்படி நடக்கிறோம் அப்படின்னா அவரோட அறியாமைன்ற நோயை அவங்களுக்கு போக்கி குன்றின் மேல இருக்கிற விளக்கு போல, அதாவது குன்றின் மேல இருக்குன்னா எல்லாருக்கும் தெரியும்ல, பளிச்சுன்னு தெரியும்ல, அதை சொல்றாங்க. அந்த விளக்கு போல சமுதாயத்துல விளங்க செய்யும் அப்படின்னு சொல்றாங்க. வாங்க, கொடுத்திருக்க பாடல்ல என்னென்ன கருத்து கொடுத்திருக்காங்கன்னு பாத்துடலாமா? முதல் பாடல், அதாவது திரிகடுகத்தோட ஆசிரியர் யாருன்னா நல்லாதனார். ஓகே, நல்லாதனார், நல்ல கடுகு அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, சுக்கு, மிளகு, திப்பிலின்ற 3 இதுவால இந்த மருந்து தயாரிக்கப்படுது. அது போல 3 கருத்துக்கள் ஒரு ஒரு இதுலையும் கொடுத்திருப்பாங்க. இந்த பாடல் நீங்க ஈஸியாக கண்டுபிடிச்சலாம். ஏன்னா எல்லாத்துலயுமே இம்மூன்றும் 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 3 கருத்துக்கள்னு வந்தாலே அது திரிகடுகம் தான். ஓகேவா? ஃபர்ஸ்ட் பாட்டு, தூயவர் செயல்கள். உன்பொழுது நீராடி உண்டலும் என்பெரினும் பால் பற்றி செல்லா விடுதலும் தோல் பற்றி சாயினும் சான்றாண்மை குன்றாமை இம்மூன்றும் தூயம் என்பார் தொழில். உன்பொழுது நீராடி உண்டலும், அதாவது நீராடிய பின் உண்ணுதல். சாப்பிட்டு போய் குளிக்கக்கூடாது, குளிச்சுட்டு சாப்பிடுன்னு நிறைய பேர் நம்ம சொல்லி கேள்விப்பட்டுருவோம். அம்மா அப்பெல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் இதுதான் அவங்க சும்மா சொல்லல, முன்னாடி சொல்லி வச்சதுதான் சொல்லிட்டு இருக்காங்க. அது மாதிரி என்பெரினும் பால் பற்றி செல்லா விடுதலும், அதாவது பெரும் பயன் கிடைத்தாலும் பொய் சாட்சி சொல்லாமல் இருத்தல். எவ்வளோ பெரிய இந்த பொய் சொல்லிட்டு அப்படின்னா உனக்கு இவ்வளவு பணம் கிடைக்கும், இல்லை இவ்வளவு நல்லது நடக்கும் அப்படின்னு சொன்னா கூட நீங்க பொய் சொல்லாம இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. தோல் பற்றி சாயினும் சான்றாண்மை குறையாமை, அதாவது உடல் வாடி தளர்ந்த போதும் அறிவு ஒழுக்கங்களில் குன்றாது இருத்தல். உடல் வாடி தளர்ந்த போதும், அதாவது நம்ம வயசாகி மூதாட்டி ஆகுறோம்ல, அப்ப கூட நம்ம ஒழுக்கங்கள்லேருந்து குன்றாம இருக்கணும். இம்மூன்றும் தூயம் என்பார் தொழில். இந்த மூன்றும் மனம், மொழி, மெய்களால் தூய்மை உடையவரின் செயல்கள்னு சொல்றாங்க. அதாவது குளிச்சதுக்கு அப்புறம் சாப்பிடணும், எவ்வளோ பெரிய பயன் உனக்கு கிடைக்கிறதா இருந்தாலுமே பொய் சொல்லக்கூடாது, அறிவு ஒழுக்கங்கள்ல குன்றாம இருக்கணும், உடல் தளர்ந்த போதிலையும். சரியா? அப்படி இருந்தோம் அப்படின்னா நம்ம மனம், மொழி, மெய்களால் தூய்மை உடையவர் என்று சொல்றாங்க. சொற்பொருள் பார்த்துடலாம். உண் பொழுது அப்படின்னா உண்ணும் பொழுது, பெரினும் பெற்றாலும், பால் பற்றி ஒரு பக்க சார்பு நடுவு நிலைமையில், தோல் பற்றி தோல் சுருங்கி, சாயினும் அழியினும், சான்றாண்மை அறிவு ஒழுக்கங்களில் நிலைத்து நிற்றல், குன்றாண்மைனா குறையாது இருத்தல், தூயம்னா தூய்மை உடையோர். ஓகே, அடுத்த பாட்டு அற உணர்வு உடையாரிடத்து உள்ளவை. அற உணர்வு உடையாரிடத்து உள்ளவை என்னென்ன இருக்குன்னு பார்த்தலாமா? இல்லார் கொன்றீயும் உடைமையும் இவ்வுலகில் நில்லாமையுள்ளும் நெறிபாடும் எவ்வுயிர்க்கும் துன்புறுவ செய்யாத தூய்மையும் இம்மூன்றும் நன்றறியும் மாந்தர் குல. அதாவது இல்லார் கொன்றியும் உடைமையும், வறியவருக்கு பொருளை அளித்தல், அதாவது பணம் இல்லாம கஷ்டப்படுறாங்களா அவங்களுக்கு கொடுக்கறதும், இவ்வுலகில் நில்லாமையுள்ளும் நெறிபாடும், இவ்வுலகத்து பொருள்களின் நிலையாமை அறிந்து நல்வழி நிற்றல், அதுவும் எவ்வுயிர்க்கும் துன்புறுவ செய்த தூய்மையும் எவ்வுயிரையும் துன்புறாத நிலையில் வாழ்தல் என்னும் இம்மூன்றும், எந்த உயிருக்கும் துன்பம் கொடுக்காத நிலையில இருக்கிற இந்த வாழ்தலும் இம்மூன்றும் அறவழியில் நடக்கும் மக்களுக்கே என்றும் உண்டு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது வறியவருக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு பொருள் கொடுக்கறதும், இவ்வுலகத்து பொருள்களின் நிலையாமையை அறிந்து நல்வழியில செல்றவங்களுக்கும், எவ்வுயிரையும் துன்பம் படுத்தாம நல்ல நிலையில இருக்கிறவங்களும், இந்த மூன்றும் இருக்கிறவங்க யாருன்னா அறவழியில் நடக்கும் மக்களுக்கே இந்த சிறப்புலாம் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சொற்பொருள் பார்த்துடலாம். ஈயும் அளிக்கும், நில்லாமை நிலையாமை, நெறி வழி, தூய்மை தூய தன்மை, மாந்தர்னா மக்கள். மூன்றாவது பாடல் புதரில் விதைத்த விதை. முறை செய்யான் பெற்ற தலைமையும் நெஞ்சில் நிறையிலான் கொண்ட தவமும் நிறை ஒழுக்கம் தேற்றாதான் பெற்ற வனப்பும் இவை மூன்றும் தூற்றின்கண் தூவிய வித்து. அதாவது முறை செய்யான் பெற்ற தலைமையும், அறம் தவறாது செயல்படும் ஆற்றல் இல்லாதவன் பெற்ற தலைமை, அறம் தவறாது செயல்படும் ஆற்றல் இல்லாதவன் தலைமை. ஓகேவா? முறை செய்யான் பெற்ற தலைமைன்னா எந்த ஒரு நல்லதும், அதாவது அற வழியில நடக்க மாட்டான், நல்ல வழியில நடக்க மாட்டான், அவங்ககிட்ட இருக்கிற தலைமை அப்படின்னா தலைமை பொறுப்பும், ஒழுக்கம் இல்லாதவன் மேற்கொண்ட தவமும், அதாவது அவன்கிட்ட ஒரு ஒழுக்கமே இருக்காது, ஆனா அவன் வந்து தவம் செஞ்சு இது பண்ணிடலாம் அவனும் சரி, மேலான ஒழுக்கத்தை கடைபிடிக்காதவன் பெற்ற அழகும் சரி, ஒழுக்கமே இல்லாம அழகை மட்டும் இருந்து என்ன பண்றது அவங்களும் சரி, இம்மூன்றும் புதரில் விதைத்த விதை போன்று. புதர்ல விதை விதைச்சா என்ன ஆகும்? ஒன்றும் முளைக்காது. அப்படி முளைஞ்சாலும் அப்படியே புதர் மண்டி அது அப்படியே அமுங்கி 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 உள்ளே கடந்துரும், வெளியே தெரியாது.
அதான் சொல்றாங்க. உரை செய்யான் பெற்ற தலைமையும் நெஞ்சில் நிறையிலான் கொண்ட தவமும் நிறை ஒழுக்கம் தோற்றாதன் பெற்ற வனப்பும் இவை மூன்றும் தூற்றின் கண் தூவிய வித்து, புதரில் விதைத்த விதை போன்று அப்படின்னு சொல்றாங்க. சொற்பொருள் பார்த்துக்கலாம். நிறை ஒழுக்கம் மேலான ஒழுக்கம், தேற்றாதான் கடைபிடிக்காதவன், வனப்புனா அழகு, தூறுனா புதர், வித்துனா விதை. ஆசிரியர் குறிப்பு பார்த்துடலாமா? திரிகடுகத்தின் ஆசிரியர் யாரு? நல்லாதனார். அதான் கடுகு, நல்ல கடுகுன்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க, நல்லாதனார். இவர் திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்த திருத்து என்னும் ஊரினர். திருத்து. இவரை செரு அடுத்தோல் நல்லாதான் என பாயிரம் குறிப்பிடுவதனால் இவர் போர் வீரராய் இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. செரு அடுத்தோல் நல்லாதன், ஓகேவா? இவர் அப்படின்னு சொல்றாங்க. இது யாருன்னு கேட்டாங்கன்னா நல்லாதனார்னு நம்ம கரெக்டா தெரிஞ்சிருக்கணும். அவ்வளவுதான், திரிகடுகம் பத்தி ஃபுல்லா பார்த்தாச்சு. இது ஓல்டு புக்ல மட்டும்தான் இருக்கு. புக் பேக் பார்த்துடலாம். பால் பற்றி சொல்லா விடுதலும் இவ்வடியில் பால் பற்றி என்பதன் பொருள் ஒரு பக்க சார்புற்றி. நில்லாமையுள்ளும் நெறிபாடும் இவ்வடியில் வழி என்னும் பொருள் தரும் சொல் நெறி. நெறினா வழி நமக்கு தெரியும். வனப்பு என்ற சொல்லின் அழகு பொருள் அழகு. வனப்புனா அழகு நமக்கு தெரியும். ஸோ ஃபுல்லாக பார்த்தாச்சு. நல்லாதனார் பற்றி, அதாவது திரிகடுகம் பற்றி எல்லாமே இதில் பார்த்தாச்சு. இதில் கீழே வந்து பரிதிமாற் கலைஞர் பற்றி ஒன்று சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலி பரிதிமாற் கலைஞர் வந்து நமக்கு சிலபஸ் இல்லை. சிலபஸ் இருக்காங்களா? ஸோ பரிதிமாற் கலைஞர் பற்றி நமக்கு தேவையில்லை. வேணும்னா அதை படித்து பார்த்துடலாம் ஒரு வாட்டி, என்ன இருக்குன்றது படிச்சுன்னு பார்த்துடலாம். நம்ம எதுக்கு அதை மட்டும் விடுவோமே. தான் வழங்கும் நாட்டின்கண் உள்ள பல மொழிக்கும் தலைமையாக உள்ள தகுதியும் அவற்றிலும் மிக்க மேன்மை உடையதுமான மொழியே உயர்தனி செம்மொழி. இவ்விலக்கண அடிப்படையை ஆராயுமிடத்து தமிழ் மொழியினது தெலுங்கு, கன்னடம், மலையாளம் முதலியவற்றுக்கெல்லாம் தலைமையும் அவற்றினும் மிக்க மேன்மையும் உடையதாகையால் உயர் மொழியாக திகழ்கிறது. தான் வழங்கும் நாட்டில் பயிலும் மற்றைய மொழிகளின் உதவியின்றி தனித்து இயங்க வல்ல மொழியே தனிமொழி எனப்படும். திருந்திய பண்பும் சீர்த்த நாகரிகமும் பொருத்திய தூய்மொழி புகழ் செம்மொழியாம் என்பது இலக்கணம். யார் சொல்லியிருக்கான்னு பார்த்தீங்கன்னா பரிதிமாற் கலைஞர். இப்போ ஜஸ்ட் ரீட் பண்ணி வச்சுக்கோங்க, யூஸ் ஆனாலும் ஆகலாம்ல. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் டாபிக் பார்த்துலாம். ஃபார் மோர் இன்ஃபர்மேஷன் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.